26 பேர்த்து பேரை குங்குமத்தை அழிச்ச பன்னிகளை நேற்று நைட்டு பட்டை கிளப்பிட்டார். யார் நம்ம மோடிஜி விடுவாரா பின்ன? அதாவது ஆப்ரேஷன் சிந்து அப்படின்னா நெற்றியில் இடும் குங்குமம், பெண்களிடும் குங்குமம், அதாவது கல்யாணமான பொண்ணுங்க. அதே மாதிரி ரெண்டு பெண்கள், வியோமிகா சிங், சோபியா கர்னல், ரெண்டு பெண்களை வச்சு தாண்டவம் ஆடிட்டாரு. பதுங்கக்கூடிய அத்தனை தீவிரவாதி பதுங்குழியும் காணாம போச்சு. என்னவோ சொல்லிட்டு கிடந்தானுங்க, பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. அது இங்க இருக்கிறவனுக்கு கொடுக்குற உட்டான்ஸு. இவனுக்கு வந்து இந்த ஓட்டு பிச்சைக்காக நாய் நக்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் போடுற வேஷம், பகல் வேஷம், அதெல்லாம் கிடையாது. முக்கியமான தீவிரவாதிகளின் பதுங்கு குழிகளை நேரம் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி இத்தனை நாள் வெயிட் பண்ணி அடிச்சாங்க. லேஸ்பட்ட அடி இல்லை. இனி இந்தியாவில் யாரையாவது தொடணும்னு நினைச்சா அத்தனை பேர்த்துக்கும் சங்குதான். இப்பதான் எங்களுக்கெல்லாம் ஒரு புது தெம்பு பிறந்திருக்குது. மோடிஜி பின்னாடி 140 கோடி மக்கள் இருக்கிறோம். மோடிஜி, நீங்க ராணுவத்துக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். என்ன கஷ்டம் வரும், வந்தா வந்துட்டு போகுது, தாங்கிக்கிறோம். 3 வேளைக்கு 2 வேளை சாப்பிட்றோம், ஒரு வேளை சாப்பிட்றோம். நம் நாட்டை அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்க கூடாது. நம் நாட்டில் ஏற்பட்ட மரணங்களுக்கு நாம் பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். இன்னும் கொடுக்கணும், அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அவனுங்களை. இப்ப ஏடா எங்க அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிறவன் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட வக்கு இல்லாம இந்திய தேசத்துக்கு வந்து இங்கே ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறானா. ஆனா பயங்கரவாதிக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க பரதேசி பண்ணிகளா? உங்களுக்கு நாங்க வந்து இங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணுமா? ஓடி போயிருங்க அத்தனை பாகிஸ்தான்காரனுங்க, வங்கதேசக்காரனுங்க. 26 பேர்த்து பேரை குங்குமத்தை அழிச்ச பன்னிகளை நேற்று நைட்டு பட்டை கிளப்பிட்டார். யார் நம்ம மோடிஜி விடுவாரா பின்ன? அதாவது ஆப்ரேஷன் சிந்து அப்படின்னா நெற்றியில் இடும் குங்குமம், பெண்களிடும் குங்குமம், அதாவது கல்யாணமான பொண்ணுங்க. அதே மாதிரி ரெண்டு பெண்கள், வியோமிகா சிங், சோபியா கர்னல், ரெண்டு பெண்களை வச்சு தாண்டவம் ஆடிட்டாரு. பதுங்கக்கூடிய அத்தனை தீவிரவாதி பதுங்குழியும் காணாம போச்சு. என்னவோ சொல்லிட்டு கிடந்தானுங்க, பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. அது இங்க இருக்கிறவனுக்கு கொடுக்குற உட்டான்ஸு. இவனுக்கு வந்து இந்த ஓட்டு பிச்சைக்காக நாய் நக்கிற மாதிரி இவனுக்கெல்லாம் போடுற வேஷம், பகல் வேஷம், அதெல்லாம் கிடையாது. முக்கியமான தீவிரவாதிகளின் பதுங்கு குழிகளை நேரம் பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணி இத்தனை நாள் வெயிட் பண்ணி அடிச்சாங்க.
லேஸ்பட்ட அடி இல்லை. இனி இந்தியாவில் யாரையாவது தொடணும்னு நினைச்சா அத்தனை பேர்த்துக்கும் சங்குதான். இப்பதான் எங்களுக்கெல்லாம் ஒரு புது தெம்பு பிறந்திருக்குது. மோடிஜி பின்னாடி 140 கோடி மக்கள் இருக்கிறோம். மோடிஜி, நீங்க ராணுவத்துக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம். என்ன கஷ்டம் வரும், வந்தா வந்துட்டு போகுது, தாங்கிக்கிறோம். 3 வேளைக்கு 2 வேளை சாப்பிட்றோம், ஒரு வேளை சாப்பிட்றோம். நம் நாட்டை அடுத்தவனுக்கு விட்டு கொடுக்க கூடாது. நம் நாட்டில் ஏற்பட்ட மரணங்களுக்கு நாம் பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். இன்னும் கொடுக்கணும், அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அவனுங்களை. இப்ப ஏடா எங்க ஊ அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிறவன் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட வக்கு இல்லாம இந்தியா தேசத்துக்கு வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறானா. ஆனா பயங்கரவாதிக்கு எவ்வளவு செலவு பண்றீங்க பரதேசி பண்ணிகளா? உங்களுக்கு நாங்க வந்து இங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணுமா? ஓடி போயிருங்க அத்தனை பாகிஸ்தான்காரனுங்க, வங்கதேசக்காரனுங்க.